பா, காற்று என்ன இப்பயே எப்படி அடிக்குது அத்தை? நாளைக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு தெரியலையே.
காற்று ஒரே குளிருங்க, சாரல் ஊதுது. டைல்ஸ் எல்லாம் சுத்தமாக ட மேலே எல்லாம் என்ன டைல்ஸ் இது? Cooling tiles.
Cooling tiles.
இது இன்னும் இது போ ஒட்டாமல் இருக்குது, பவுட்ரு போடாமல் இருக்குது. இதெல்லாம் இப்போ நேற்று பார்த்தாங்க. இதெல்லாம் ரெண்டு மூணு நாளாக பார்த்துக்கிட்டு இருக்காங்கங்க. எல்லா வேலையுமே கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டு இன்னும் பெயிண்டிங் இருக்குது. கீழ் வீட்டு மாடிப்படி இன்னும் டைல்ஸ் ஒட்டாமல் இருக்கு. ஏங்க
ஆமாம்,
அந்த வேலை ஒண்டி தான் பெண்டிங் இருக்குது. ஆனால் மழை வந்து மூணு நாளைக்கு கடுமையான மழை சொல்லியிருக்காங்க. என்ன செய்ய போகிறோம்னே தெரியல. அதுக்கான இது ஏற்பாடு எல்லாமே செஞ்சு தான் வச்சுருக்கோம். தண்ணி பிடிக்கிறதுக்கு மற்றபடி பந்தல் கிந்தல் எல்லாமே தகர பந்தல் போட்டு ஸ்ட்ராங்காக தான் செஞ்சு வச்சுருக்கோம். சமைக்கிற இடத்துக்கும் தகர தகர பந்தல் போட்டு எல்லாமே சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். வானம் தான் கொஞ்சம் ஒத்துழைக்கணும். எல்லாரும் நீங்கள் எல்லாரும் எங்களுக்காக வேண்டிக்கிங்க. மழை வரக்கூடாது மூணு நாளைக்குன்னு. மழை வரதான் செய்யும், ஆனால் கொஞ்சம் பாதிக்காத அளவுக்கு.
பாதிக்காத அளவுக்கு.
வெளி வேலை தான் கரெக்டாக இருந்தது. அதை போய் இன்றைக்கி கடை கடை கடைன்னு பலகாரங்கள்லாம் என்னென்ன பலகாரம் செய்யணுமோ எல்லாத்தையும் செஞ்சுட்டு மசாலா ஐட்டம் மாவு ஐட்டம் எல்லாமே பேக்கிங் பண்ணி இன்றைக்கி கம்ப்ளீட்டாக பெட்டி போட்டு விட்ருவோங்க. மற்றபடி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இன்னும் பெண்டிங் இருக்குது. எல்லாருக்குமே செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி செஞ்சு செவ்வாய்க்கிழமையிலேருந்து பெட்டி போட மறுபடியும் ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் மற்றபடி மசாலா ஐட்டம் மாவு ஐட்டம் யார் யாருக்கெல்லாம் என்ன வேணுமோ நீங்கள் போட்டு வைங்க. நாங்கள் மறுபடியும் செவ்வாய்க்கிழமையிலேருந்து போட்டுருவோம். பாய்.